ஏல சதீஷ்.
ஆ வாழ கார்த்தி, என்ன இப்படி தலை தெறிக்க ஓடியார?
அது ஒண்ணும் இல்லல, கிரிக்கெட் விளையாடுற வர்றதுக்கு வர்றேன்னு சொன்னானுல்ல, வர்றேன்னு சொன்னவனுல இப்ப வரலன்ட்டானுல.
என்னது வரலன்னு சொல்லிட்டானுவலா? அவங்களுக்கு தானே நான் போன் அடிக்க பாத்துக்கிட்டு இருக்கேன்.
நீ எவ்வளவு போன் அடிச்சாலும் அவனு போனை எடுக்க மாட்டானுவ பாரு.
என்னல சொல்ற?
ஆமா, அவன வெளியில எங்கேயோ மேட்ச் விளையாட போறானுவ போல இருக்கு. அதுக்கு ஆளெல்லாம் அவன டீம்ல கரெக்டா இருக்கான். அதனால ஊருக்குள்ள விளையாட வரலையாம்.
அடப்பாவிகளா, விளையாடுறதுக்கு நம்மளையும் மேட்ச் கூப்பிட்டிருந்தா நம்மளும் போயிருக்கலாம்ல. அவன நம்மள மட்டும் விட்டுட்டு போயிட்டானுவே. இனிமே அவங்க கூட எல்லாம் நம்ம சேர்ந்து விளையாட கூடாதுல, நம்ம தனியாவே விளையாடுவோம். நம்மள விட்டுட்டு போனானுல்ல, அவங்கள இனிமே நம்ம சேர்க்க கூடாதுல.
இந்தா இங்க ஒருத்தன் கிடக்கல, எல்லாம் இவனை சொல்லணும்.
ஏழை கார்த்தி, இவன் என்ன பண்ணுனா?
இவன் தான் விளையாடுறதா இருந்தா நாங்க நம்ம ஊர்ல விளையாடலாம், வெளியூருக்குலாம் நாங்க வரமாட்டோம்ட்டான்னா. அதனாலதான் அவனு சரி அப்ப நீங்க மூணு பேரும் இங்கே இருங்க, நாங்க வேற ஆளை பாத்துக்கிட்டோம்னு அதுக்கப்புறம் தான் டீம்ல வேற ஆளை சேர்த்திருக்கானுவ. நானும் கேட்டேன், அப்ப நாங்க வாரோன்னு. அதுக்குதான் ஜெகன் தான் வர வேண்டாம்னு சொல்லிட்டான். அதனால நாங்க வேற ஆள் பார்த்துட்டோம். அதனால இப்ப டீம்ல ஆளெல்லாம் கரெக்டா இருக்குன்னு சொல்லிட்டு போறானுவ.
அப்ப எல்லாத்துக்கும் காரணம் இவன் தானா? செய்யறதையும் செஞ்சுட்டு எப்படி பச்சை புள்ள கணங்கா படுத்து கிடக்கான்னு பாரு. இவன் அன்னைக்கு சும்மா விடக்கூடாது. லீவ்ல மனுஷன் கிரிக்கெட் விளையாடலாம், என்ஜாய் பண்ணலாம்னு பார்த்தனா அதை கெடுத்துட்டான் பாரதேசி.
ஏல ஏல மேல ஏறி என்னடா பண்ற? ஏல சதீஷ், அவனை கொன்னு கின்னு போடாதல, சும்மா இரு. ஏல ஏல சதீஷ், என்ன எதுக்கு இப்படி அடிக்கிற, ஏன் இப்படி நடந்துக்கிற, எனக்கு ஒண்ணும் புரியல.
வேற நீ பண்ண காரியத்துக்கு உன்னை அடிக்காம வேற என்னடா பண்றது?
சரி சரி, கோவப்படாதல சதீஷ், எந்திரி.
நானே சாயங்காலம் ஆனா சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிருவேன்னு தெரியும்ல. அதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் விளையாடலாம்னு பார்த்தா என்னைய விளையாட விடுறீங்களா?
ஐயையோ, நம்ம பார்த்து வச்ச வேலை இவனுக்கு தெரிஞ்சு போச்சு போல இருக்க, அதான் இப்படி கோவப்படுறான் போல இருக்கு.
இங்க பாரு, எனக்கு இப்ப கிரிக்கெட் விளையாடணும். நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது. எனக்கு இப்ப நீ ஆள் கூட்டிட்டு வார.
ஏல இப்ப நான் ஆளுக்கு எங்க போறதுல? நீ தானே அன்னைக்கு சொன்ன இவன கூடலாம் வெளியில விளையாட போக கூடாது, கிரிக்கெட் விளையாட. இவனை எங்கேயோ காட்டுக்குள்ள கூட்டு போறான்னு தூரமாலாம் போனா எங்க அம்மா திட்டுவாவ, எனக்கு வேலைக்கு போக முடியாதுன்னு சொன்னல. அதனாலதான் அன்னைக்கு அவனை கூப்பிடும்போது அதெல்லாம் நாங்க வெளியூருக்குலாம் வர மாட்டோம், நம்ம ஊருக்கு வேணா டீமை கூப்பிடு, இங்க வச்சு விளையாடுவோம்னு சொன்னேன். அவனும் அப்படியெல்லாம் கூப்பிட முடியாது, அவனும் வர மாட்டானுவேன்னா. அப்ப போங்கடா, நீங்க விளையாடுறதா இருந்தா போங்க, நாங்க வர மாட்டோம்னு சொல்லி சொன்னேன். எல்லாம் நான் உனக்காக தான் சொன்னேன் தெரியுமா? என்னமோ எனக்காக சொன்ன மாதிரி நீ என்கிட்ட கோவப்படுற. இங்க பாரு, நீ வேலைக்கு போலனா பிரச்சனை கிடையாது. அவங்க ரெண்டு டைம் விளையாடணும்னு சொன்னானுங்க, அதனால மதியம் வரைக்கும் அந்த மேட்ச் போகும்னு. நீ மதியத்துக்கு மேலதான் நீ வேலைக்கு போயிருவியே, அதனாலதான் எங்களால அப்பெல்லாம் விளையாட முடியாதுன்னு சொன்னேன். அப்ப நாங்க அந்த டீம் கூட வேற ஆளை பார்த்து விளையாடிக்கிட்டோம்னு சொல்லிட்டு போனானுங்க. அதுக்கு இப்ப நான் என்ன பண்றது? நீ என் மேலெல்லாம் கோவப்படாத பத்துக்க.
அட என்ன இவனும் ரெண்டு பேரும் ரொம்ப சீரியஸா சண்டை போடுற மாதிரி எல்லாம் இருக்கு. இப்ப ஒன்னாலதான் நாங்க விளையாட முடியாம இருக்கோம், நீ அதை புரிஞ்சுக்க. உனக்கானதான் நான் டீம் கூட அங்க விளையாட போல, இல்லாட்டினா நான் எப்பயோ போயிருந்திருப்பேன். உன்னையெல்லாம் கார்த்தியெல்லாம் விட்டுட்டு போக கூடாது, உங்களுக்காக தான் நான் கிரிக்கெட் விளையாட போகாம அவங்கள மட்டும் நீங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டேன்.
இப்ப எல்லாம் என் தப்பு தான் சொல்ல வராதானே? நான் வேலைக்கு போறேன்னு உங்களுக்கு பொறாம, அதனாலதான் இப்படி பண்றது. எல்லாம் எனக்கு தெரியும்.
இங்க பாரு சதீஷ், நீ ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. உன்னைய பத்தி நான் ஏன் பொறாமப்பட போறேன்? எனக்கு ஒண்ணு உன்னை பத்தி பொறாமப்படணுன்ற அவசியம் கிடையாது. ஏதோ விளையாட்டா சண்டை போடுறானுங்கன்னு பார்த்தா சீரியஸா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கானுவல. இல்ல சதீஷ் விடு விடு, அதான் இப்ப அவனு விளையாட போயிட்டானுவல்ல. அவன் தான் சொல்றதுனால நீ வேலைக்கு போறதுனால உனக்கு வேற கஷ்டமா இருக்கும்ட்டு தான் வெளியில விளையாடுறதுக்கு நாங்க வரலன்னு. விடுடா, புரிஞ்சிக்க.
கார்த்தி, நீ அவனுக்கு தான் சப்போர்ட் பண்றல்ல?
இல்ல சதீஷ், நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ணல. இது ஏதோ ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான், பேசினா எல்லாம் சரியாயிரும். விடு.
இனிமே நான் உங்க கூட எப்பயுமே விளையாட வர மாட்டேல, நான் வீட்டுக்கு போறேன்.
இல்ல சதீஷ் நில்லு.
இனிமே நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்க போறேன். உங்களோட கூட எல்லாம் விளையாட வரவே கூடாது.
இல்ல சதீஷ் சொன்ன கேளுல, இது ஒரு சாதாரண விஷயம், இதுக்கு போய் கோவப்பட்டுட்டு போற? இல்ல கார்த்தி, அவனை விடல, அவன் போனா போயிட்டு போறான். சரியான கிறுக்கனா இருப்பான் போல இருக்கு. அவனுக்காக தான் நானே என் டீம் கூட வெளியில விளையாட போகாம இங்க ஊருக்குள்ள விளையாடுறதா இருந்தா விளையாடுவோம், அவனோட இங்க வர சொல்லுன்னு சொன்னா அவனும் வராண்டேன்னு சொல்லிட்டானுங்க. அப்ப நீங்க போங்கடா நான் வரலன்ட்டு நான் இவனுக்காக தான் நான் போகாம இருந்தேன். அதை புரிஞ்சுக்காம அந்த கேன பையன் நம்மகிட்ட கோவப்பட்டுட்டு போறான். போனா போயிட்டு போட்டு விடு, நம்ம போய் சும்மா அவன்கிட்ட வீணா கெஞ்சிட்டு இருக்க வேண்டாம். அவனே வருவான், வரும்போது பாத்துக்கிடலாம். இல்ல எப்பயும் அப்படி சண்டை போட்டுட்டு இப்படி போக மாட்டாம்ல, உடனே பேசிடுவான் சரி விட்டு தொலைங்கடான்னு. இப்ப என்னன்னா அவன் கோச்சிட்டு போறான், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீ என்கிட்டயாவது ஒரு வார்த்தை சொல்லி இருக்கலாம்ல, நீ எதுவும் சொல்லல. நான் அவங்களுக்கு போனை பண்ணி கேட்டுட்டு தான் என்னடா இப்படி வெளியில விளையாட போறீங்கன்னு, அதுக்கு ஜெகன் தான் சொன்னானே, நானுமே உன் மேலதான் கோவப்பட்டேன். உங்களுக்கு போனை பண்ணி வர சொன்னா எங்க வாரிய, அதனால நீங்க வர லேட் ஆச்சு, எனக்கு கொஞ்சம் அப்படியே டயர்டா இருந்து அதனால படுத்துட்டேன். இவன் சதீஷ் வந்ததே எனக்கு தெரியாது, இல்லைன்னா அவன்கிட்ட முதைய விஷயத்த சொல்லியிருப்பேன். சரி விடுறா, பார்த்துக்கிடலாம். இன்னும் கொஞ்ச நேரத்துல மறுபடியும் ஃபோன் பண்ணுவான் பாரு, எங்கடா இருக்கியேன்னு, அப்ப பார்த்துக்கலாம். சரி வா, இதுல உட்காரு. யாருக்கெல்லாம் மெசேஜ் டைப் பண்ணிக்கிட்டு இருக்க? சதீஷுக்கா மெசேஜ் பண்ற? ஆ இல்ல இல்ல வேற, நான் சதீஷுக்கு தான் ஃபோன் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். நாங்கள் இங்கனதால இருக்கோம், எப்பனாலும் இங்க வான்னு சொல்லி அடிக்கேன். அப்படிலாம் ஏதோ ஃபோன் பண்ணி அவனுக்கு சொல்லாதல, அவனே வ ஃபோனை பண்ணி எங்க இருக்கான்னு கேட்டா வரட்டும், இல்லாட்டினா விட்டுரு. சே பாவல சதீஷு, அவனுக்கு நம்மளை விட்டா யார் இருக்கா சொல்லு. என்னமோ பண்ணு போ.
ஐயோ, நம்ம கட்டின ஊஞ்சல் சரியில்லை போல இருக்க, அடியில வரைக்கும் கிடக்கு, இன்னும் மேலா ஏத்தி கட்டி இருக்கணுமோ? சரி இருந்துட்டு போட்டு, ஏதோ நம்மளால முடிஞ்சது. இது கூட நல்லாதான் இருக்கு. உயரமா இருந்தாலும் காலு கீழே எட்டாது, நம்ம குள்ளமா இருக்கிறதுனால. இதுனா காலை நீட்டி போட்டுக்கிட்டு ஜாலியா இருந்து ஆடிக்கிடலாம். ஏ
துரத்திலே ஆலமரம் ஆலமரம் ஆலமரத்தில் ஊஞ்சல் கட்டி ஆட வரும் சின்ன குயிலே. இந்த சதீஷ் பையன் எங்க போனா? ஆளையே காணோம். கஞ்சும் குடிக்கல. இவன் அப்பனுக்கு கஞ்சி ஊத்தி கொடுத்து விடலான்னு பார்த்தா ஆளையே காணுமே. ஏலா பூமாரி, பூமாரி, இனிமே இவ எந்தால போனான்னு தேடிக்கிட்டு திரியணுமாக்கோ. இப்படியே தேடிக்கிட்டு திரிய வேண்டியதா இதுவள. ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையில் ஊஞ்சலில் ஆடும். அட என்ன இது, இன்னைக்கு நமக்கு பாடுற பாட்டு எல்லாம் ஊஞ்சல்லே வந்து முடியுது. ஓஹோ, நம்ம ஊஞ்சல்ல இருக்கிறதுனாலதான் அவள பாட்டு நமக்கு ஊஞ்சல்லே வருது போல இருக்கு வாயில. ஏலா பூமாரி, எவ்வளவு சத்தம் போட்டு கூட்டிட்டு அடக்கேன், காதா கேட்கல உனக்கு? என்னம்மா, எதுக்கு கூப்பிட்ட? ஏலா, ஏன் நல்ல சேலையே எடுத்துட்டு வந்து இங்க ஊஞ்சல் கட்டி வச்சிருக்க? ஏது இது உனக்கு நல்ல சேலையா? இது இத்து துருபிடிச்சவே கிடந்துச்சு. சரி, நான் சும்மையாவது ஊஞ்சல் கட்டி ஒரு நாலு நாளைக்கு விளையாடலாமேன்னு சொல்லி நான் கட்டி வச்சிருக்கேன். இது எப்ப அந்து விழுமோ? இவ்வளவு நாளும் இந்த சேலை தேடு வார்த்து கிடந்தது. அப்பெல்லாம் இவ எடுத்து கட்ட முடியா. இப்ப இவளுக்கு இது தேவையான சேலையாயிரும், உடனே எடுத்து கட்டிடுவா. இப்போ அவுத்து தாரே, என்ன கட்டுறியா? நல்ல சேலைய இங்க வந்து மரத்துல ஊஞ்சல் கட்டி நாசம் பண்ணிட்டு வாயால பேசுறா கோமரி. போம்மா, சும்மா என்னைய திட்டணுன்றதுக்காண்டி ஏதாவது ஒண்ணு சொல்லி திட்டிக்கிட்டு இருக்காத என்ன? இப்போ என்ன உனக்கு இந்த சேலை வேணுமா? இந்த இரு, இப்பயே கலத்தி தாரேன். அங்க சோனி வீட்டுல அழகா கயிறுல அவிய அப்பா போட்டு கொடுத்துருக்காவ. எனக்கு யாராவது இங்க ஊஞ்சல் கட்டி தரியலா? உன்கிட்டயும் சொல்லி பார்த்துட்டேன், அப்பாட்டையும் சொல்லி பார்த்துட்டேன், இந்த சதீஷ் எரும மாட்டையும் சொல்லி பார்த்துட்டேன். ஒருத்தரும் ஊஞ்சல் கட்டி தர மாட்டேங்கிய. பொங்கலுக்கு கட்டி தரேன், பொங்கலுக்கு கட்டி தரேன்னு ஏமாத்திக்கிட்டே இருக்கிய. அப்பையும் கட்டி தர மாட்டிய. அதான் நானே ஒரு சேலை எடுத்து கட்டிக்கிட்டேன் ஊஞ்சல். அதான் உங்க அப்பா நீ என்ன கேட்டாலும் வாங்கி தருவாரு, அதான் கட்டி தரேன்னு சொல்ல தானே செஞ்சாரு. ஆ, இப்படியே சொல்லி சொல்லி ஏமாத்துங்க. இப்ப எதுக்கு என்னைய தேடி வந்தா அது சொல்லு மொத. ஆமா, அந்த சதீஷ் எங்க? அவன ஆளையே காணோம். கஞ்சி குடிச்சானா இல்லையா? அந்த நாய் கஞ்சி குடிக்காம போனதுக்கே என்னைய தேடுறா. அவன் எங்கேயாவது சுவாவார போயிருப்பான், வருவான். அவன் காலை உடைச்சு அடுப்புக்குள்ள வச்சாதான் சரி வரேன்னு நினைக்கேன். மதியத்துக்கு மேலதான் அவன் வேலைக்கு போகணுமே. அவன் ஏன் இப்ப சுவாவார போனான்? வீட்டுல கொஞ்ச நேரம் தூக்கம் சரியில்லைன்னா கொஞ்சம் தூங்கலாம்ல. அதுக்கப்புறமா குளிச்சு எந்திரிச்சு வேலைக்கு போனோம்னா போலாம். ஏன் அந்த பையன் இப்படி ஊர் சவாரிக்கிட்டு தெரியானா தெரியல. ஆ, இத நீ என்கிட்ட கத்து. அவன் வந்தப்புறம் ஐயா ஐயா ராசான்னு கொஞ்சி அவன்கிட்ட சொல்லிடாத. அவனை பார்க்கும்போது பாவமா இருக்கு, என்னத்த சொல்ல. சரி, அப்பாக்கு கஞ்சி ஊத்தி தரேன், நீ சைக்கிள் எடுத்துட்டு போயிட்டுனாலும் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துரு தோட்டத்துல போய். ம் சரி, எடுத்து வை, நான் அந்த வாரேன். நம்மளை பார்த்தா மட்டும் வீல்களுக்கு இளக்காரமா தெரியும் போல இருக்கு. அதனாலதான் ஈஸியா நம்மளை மட்டும் எல்லாம் அடிச்சு முடியாத. வாங்க ஐயா மகராசரு, எங்க போயிட்டு வரீரு? வாயை முடிட்டு இருந்துரு பூமாரி, எரிச்சல கலப்பாத, மனச இருக்க நிலைமை தெரியாம. ஏ நில்லுல, ஏழை வாழ போலன்னா பல்லு எல்லாம் தட்டி கையில தந்துருவேன் பாத்துக்க. நான் என்ன உனக்கு தம்பியா? ஏழை வாழ போலங்க, நான் உன்னை விட பெரியவன், அண்ணன்னு மரியாதையா கூப்பிடு. ஆமா, உனக்கு இப்ப மரியாதை மட்டும்தான் குறைச்சலு. அங்க உள்ள போ, அம்மா உனக்கு தொடப்பக்கட்டையில பூச்ச வைப்பா போ. ஏன் இப்ப அவளுக்கு என்னவா?
காலையில இருந்து கஞ்சி குடிக்காம நீ சோவார போயிட்டல்ல, இனிமே உனக்கு இந்த வீட்டுல சோறு கிடையாதான் போ.
எது, எனக்கு சோறு கிடையாதா?
ஆமா, அம்மா அப்படிதான் சொல்லி என்கிட்ட இப்ப திட்டிட்டு போனா. அப்புறம் இன்னொன்னு கூட சொன்னா, உன் காலை முறிச்சு அடுப்புக்குள்ள வைக்கணும்னா.
வர வர இந்த வீட்டுல எனக்கு மரியாதையே இல்லாம போகுது. நான் சம்பாதிச்சு கொண்டு வந்து கொடுக்க அப்ப கூட எனக்கு இந்த வீட்டுல சோறு கிடையாதாமா? இருக்கட்டும், போய் அந்த தாய் கிழவிய என்னன்னு கேக்கேன்.
ஆ போ போ, இதே ஃபோர்ஸோட உள்ள போய் அம்மாட்ட கேளு, அம்மா உனக்கு பதில் சொல்லுவா.
இந்தா இரு, போய் கேக்கேன்.
ம் போ மகனே போ, அம்மாட்ட இதே கோவத்துல போய் கேளு, அவனால சாத்து சாத்துவா வாங்கு. ஏதோ நம்மளால முடிஞ்சது. ம்
தாய் கிழவி வெளிய வா.
ஏல ஏன் என்னத்துக்கு இப்படி நடு வீட்டுக்குள்ள கிடந்து கத்திட்டு கிடக்க? இவ்வளவு நேரம் எங்கெல்லாம் போனா? கஞ்சி குடிக்க ஆளை இன்னும் காணுமேன்னு சொல்லி தேடிட்டு கிடக்க உன்னைய.
கஞ்சி குடிக்க வரலன்னா எனக்கு சோறு கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தியா அப்படியா?
ஏல நான் எங்களை அப்படி சொன்னேன்? யார் சொன்ன உனக்கு?
பூமாரி தான் சொன்னா.
அவ சும்மா உன்னைய விளையாட்டுக்கு வெறுப்பேத்திருப்பா. வா வந்து கஞ்சிய குடி, என்ன நேரம் ஆகுது? உங்க அப்பனுக்கு வேற கஞ்சி கொடுக்க போனா நீயே உன்னைய காணோன்னு இருந்தா நான் அவளை பூ மாறிட்டா கஞ்சி ஊத்தி தரேன் கொண்டு போய் கொடுத்துட்டு வான்னே. அந்த கோவத்துல உன்னைய ஏத்தி விட்டுருப்பா. வாயா முத கஞ்சி குடி நீ.
அப்ப நீ எதுவும் சொல்லலையாமா? நீ எப்படி சொல்லிட்டே நினைச்சுல நான் உன்கிட்ட கோவமா கத்திக்கிட்டு இருந்தேன்.
அட நான் ஏன் உன்னைய சத்தம் போட போறேன்? நீயே பாவம் பிள்ளை, வேலைக்கு போற பிள்ளை, வந்து தூங்கலாம்ல, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்ல, ஏன் அந்த பையன் இப்படி வெளியே போறான் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டேன் அவகிட்ட. அவ உடனே உன்கிட்ட இப்படி சொல்லியிருப்பா.
ச்சே, இந்த கொம்மி எப்படி பல்ட்டி அடிக்கா பாரா. நம்ம கிட்ட அவ்வளோ கோவமா இவனை காலை உடைச்சு போட்டுவேன்லாம் சொன்னா, நம்ம ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு நாலு பிட்டை எடுத்து சேர்த்து போட்டோம்னா இவன் போய் சண்டை போடுவான், கொம்மி அடிப்பா அவனன்னு பார்த்தா இப்ப வர வர இவனை அடிக்கவே மாட்டேங்கா, திட்டையும் மாட்டேங்கால இவனை. அப்படியே அவனை பார்த்ததை மாறிட்ட பேரு சொன்ன மாதிரி. நான் கூட அந்த பூமாரி அப்படி சொன்னதா நம்பிட்டேம்மா. நீ எனக்கு சோறு போடக்கூடாதுன்னு சொன்னியோன்னே.
நான் அப்படிலாம் எதுவும் சொல்லலல. இந்த பையன் இன்னும் கஞ்சி குடிக்க வர காணுமே, ஏன் இப்படி ஊரு சவாரிக்கிட்டு அடக்க வந்து ரெஸ்ட் எடுக்கலாம்ல, இவன் மதியத்துக்கு மேல வேலைக்கு வேற போவானே, இப்படியே போயிட்டு நடந்தா என்ன காலை உடைப்பேன்னு தான் சொன்னேன் உன்னைய.
ஓ, காலை உடைப்பேன்னு தான் சொன்னியோ? அப்ப அவ தான் ஏமாத்திருக்கா. நம்ம ரெண்டு பேருக்குள்ளயும் சண்டை முட்டி விடணும்னு பார்க்காம அந்த பூமாரி, வேற ஒண்ணும் இல்ல.
ஆமையா என் பிள்ளை வா, நீ கஞ்சி குடி. அவட்ட நான் அந்த கஞ்சியை கொண்டு போய் அப்பனுக்கு கொடுத்துட்டு வர சொல்லியே.
ஆமாம்மா, அவட்டே கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொண்டு போட்டோம்.
இது ஏற்கனவே தெரிஞ்சது தானே நமக்கு. சரி போயா, போய் கை கால மூஞ்சி கழுவிட்டு வா, அம்மா கஞ்சி எடுத்து வைக்கேன்.
எம்மா, கூட்டுக்கு வத்தல் வித்தல் ஏதாவது பொரிச்சு வையுமோ? அந்த பேட்டப்பழம்லாம் இருக்கும்ல, அது ஏதாவது பொரிச்சுதா.
ஆ சரி சரி, போ போ, போய் கை கால மூஞ்சி கழுவிட்டு வா.
ஆ சரிம்மா.
ஏலா பூமாரி, இந்தா இந்த கஞ்சை கொண்டு உங்க அப்பனுக்கு கொடுத்துட்டு வா.
எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். உன் முவனை பார்த்ததை அப்படியே பல்ட்டி அடிச்சிட்டியே. என்கிட்ட வெளியே என்ன கோவமா பேசுன அவனை பத்தி. அவனை பார்த்த உடனே உன் கோவம்லாம் எங்க போச்சு? அப்படியே பறந்து போச்சோ.
பாவம் பையன், அவனை விட்டு என்னத்தை சொல்ல சொல்லு, இப்பதான் கொஞ்சம் பொறுப்பா இருக்கான். ஆமா ஆமா, அவனுக்கு ரொம்ப பொறுப்பு வந்துருச்சு. கொண்டா கஞ்சிய, நான் கொண்டு போய் அப்பாவுக்கு தோட்டத்துல கொடுத்துட்டு வரேன். இந்தா கஞ்சிக்கு துவையில அரைச்சி கொஞ்சம் பச்சை மிளகா வெங்காயம் தான் வெட்டி போட்டு கொஞ்சம் தயிரையும் ஊற்றி உப்பு போட்டு வச்சிருக்கேன். அப்பாட்ட சொல்லி கொடு என்ன, வேற அவர் ஏதாவது கறிகிரி வச்சு தந்திருப்பான்னு நினச்சிக்கிட்டு இருப்பாரு. கறிகிரிலாம் ஒன்றும் எடுத்து செய்யலாம. வீடெல்லாம் வேற கொஞ்சம் சுத்தம் பண்ண வேண்டியிருக்கு, அதனால கொடுத்துட்டு நீ சீக்கிரம் வா. வீட்டெல்லாம் கொஞ்சம் ஏற கட்டணும், பொங்கலுக்கு வேற வெள்ளை அடிக்கணும், அதுக்கெல்லாம் வேலை கிடக்கு நிறையா. நியூ இயர் வேற வரப்போது, வீடெல்லாம் சுத்தம் பண்ண வேண்டியிருக்கு.
இப்போ நான் வேலை செய்யறதுக்கு உடனே வரணுமோ?
ஆமா, வேற ஒத்தையில கிடந்து நான் செய்ய முடியும் அவ்வளோ வேலையும். நீ சீக்கிரம் வா, நான் பரன் மேலே ஏற ஏறி கொஞ்சம் பொருள்லாம் கிடக்கும், அதெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணணும். அதுக்கு உன்னையே தான் ஏற்றி விடணும்.
அதானே, வீட்டு வேலையெல்லாம் வச்சு நல்லா வாங்குங்க, வேற ஒண்ணும் எனக்கு மட்டும் செஞ்சிடாதீங்க.
ஆமா, உனக்கு ஒன்றும் செய்யாம உன்னைய பட்னிலாம் போட்டிருக்கு, போலா போய் கொடுத்துட்டு வா.
இந்த ஸ்கூலு காலேஜ் எல்லாம் லீவு விடியது யாருக்கு நல்லதா இருக்கோ இல்லையோ, இந்த அம்மா மருவலுக்கு நல்லதா இருக்கு. நம்ம லீவுல வீட்டுல நல்லா கொஞ்சம் சந்தோஷமா என்ஜாய் பண்ணலாம்னு பார்த்தா வீட்டு வேலையை செஞ்சே சாக வேண்டியிருக்கு. இதுக்கு காலேஜே வச்சிருந்திருக்கலாம் போல இருக்கு. அங்கேயாவது கொஞ்ச நேரம் ஃப்ரெண்ட்ஸோட பேசி சிரிச்சு சந்தோஷமா இருக்கலாம். இங்க வீட்டுல வேலை செஞ்சே சாவணும். வீட்டுக்கு சீக்கிரம் வரக்கூடாது, சைக்கிள் பஞ்சர் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு தோட்டத்திலே கிடந்து கிடணும் அப்பா கூட. அப்பதான் நம்ம வேலையில இருந்து தப்பிக்க முடியும். எப்படியும் நாளை நாளான்னைக்குன்னு பொங்கல் கிளீனிங், வீடு வெள்ளை அடிக்கணும், பாத்திரம் கழுவணும், அது இதுன்னு வே தூசி துடைக்கணும்னு நம்மள வேலை வாங்கி சாவடிச்சிருவாங்க. என்னதான் பண்ண? சரி, எதா இருந்தாலும் சமாளிப்போம்.